ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அதற்கு பசியெடுக்கும் பொழுதெல்லாம் அதனிடம் சிக்கும் விலங்குகளிடம் ஏதாவது கேள்வி கேட்டு அந்த விலங்கு பதில் சொல்லவில்லை என்றால் அதை அடித்து சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு ஆடு, ஒரு நரி மற்றும் ஒரு ஓநாயும் இன்பச் சுற்றுலா சென்று கொண்டிருந்தன. அப்பொழுது வழிதவறி சென்றதால் அவை மூன்றும் சிங்கம் வசித்த இடத்திற்கு வந்து சேர்ந்தன. சிங்கத்தை பார்த்த அதிர்ச்சியில் மூன்று விலங்குகளும் அச்சத்தால் நடுநடுங்கின. சிங்கத்திற்கு பரம சந்தோஷம். இன்று சரியான வேட்டைதான் என்று நினைத்த சிங்கம் முதலில் ஆட்டை அழைத்த சிங்கம் என்னுடைய வாய் நாறுகிறதா என்று பார்த்துவிட்டு சொல் என்று சொன்னது. ஆடு பயத்தோடு முகர்ந்து பார்த்துவிட்டு ஆமாம், பயங்கரமாக நாறுகிறது என்றது. உடனே கோபத்தின் உச்சிக்கே சென்ற சிங்கமுட்டாள் ஆடே, உனக்கு திமிர் அதிகம்தான். என் வாய் நாறுகிறது என்றா சொல்கிறாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறி அதன் மீது பாய்ந்து குதறி ஆட்டை கொன்றது. அடுத்து சிங்கம் ஓநாயை அழைத்து அதனுடைய கருத்தை கேட்டது. ஓநாய் முகர்ந்து பார்த்துவிட்டு கொஞ்சம் கூட நாறவில்லையே என்று பதிலளித்தது. சிங்கம் பொய்யா சொல்கிறாய் என்று கூறி அதனையும் அடித்துக் கொன்றது. பின்னர் நரியை அழைத்து அதே கேள்வியை கேட்டது சிங்கம். நாலு நாளா கடுமையான ஜலதோஷம், அதனால் எனக்கு ஒரு வாசனையும் தெரியவில்லை என்று பவ்யமாக சொன்னது நரி. சிங்கம் நரியை விட்டுவிட்டது. நரி அந்த காட்டை விட்டே தலைதெறிக்க ஓட்டம் பிடித்தது. நீதி கருத்து: புத்திசாலிகள் ஆபத்தான சமயத்தில் தங்கள் வாயை திறக்க மாட்டார்கள் என்பதுதான். உண்மைதானே? நீங்கள் உங்கள் கருத்தை பதிவிடுங்களேன் பார்க்கலாம்.